சத்தியமா எங்களுக்கு தெரியவே தெரியாது அத்தை.
என்கிட்டயே உங்க வேலையை காட்டுதிய.
சத்தியமா தெரியாது.
சரி சரி, உங்க ரெண்டுத்துக்கும் தெரியாது, விட்டுட்டேன். காப்பாத்தி வச்சிருக்கீல உங்க அப்பா, அவள ஒரு ஸ்டெப் முன்ன அனுப்புங்க பாப்போம்.
தங்கங்களா
Don't worry நாங்க இருக்கோம்ல.
அதானே
அது வந்துட்ட அது வந்துட்ட.
என்ன வந்து மரியாதையா உங்க அப்பாவை ஒரு ஸ்டெப் முன்ன அனுப்புங்க.
இங்க பாரு அன்னக்கிளி, சத்தியமா சொல்றது எனக்கு தெரியவே தெரியாது.
ஆமா, அப்பாக்கு எதுவுமே தெரியாது.
அப்பா காலையில இருந்து எங்க கூட தானே இருக்காவ.
ஒழுங்கா பதில சொல்லுங்க. மீனாவும் மீனா குட்டி எங்க போயிருக்க வேண்டியரா?
அது எப்படி நாங்க உங்ககிட்ட சொல்ல முடியும்?
நீங்க சொல்லுங்க, நீங்க தான் போய் சொல்ல மாட்டீங்களே. பெரிய லாயராச்சி, சொல்லுங்க. உங்க கூட தான் காலையில இருந்து சுத்திக்கிட்டு இருந்தா அது என்ன நைட்டு மட்டும் அவ்வளவு தெரியலங்கயா?
காலையில ஃபுல்லா என் கூட சுத்துனா இல்லன்னு சொல்லல, ஆனா இங்கதான் இருந்தா எனக்கு தெரியாது.
மழுப்பாம உண்மையை சொல்லுங்க.
சத்தியமா தெரியாது அன்னக்கிளி.
பையன் என்னென்ன வேலை பார்க்க போயிருக்குன்னு தெரியலையே.
அப்பா எங்க போயிருக்கான்னு உங்களுக்கு தெரியாது.
ஆஹா தெரியாது.
உங்க பேச்சிலே உண்மை இல்லைன்னு தெரியுது. மூணு பேரும் மாத்தி மாத்தி ஏமாத்திக்கிட்டா இருக்கீங்க. எவ்வளவு நேரம் மூணு பேரும் ஒத்துக்கு ஒருத்தர் காப்பாத்துறீங்கன்னு நான் பாக்குறேன். எங்க போனாலும் அவள ரெண்டு பேரும் தானே வரணும். சரி, ஆதிரா சாப்பிட்டு தூங்கல என்ன? நீ என்ன ஒருத்தரே பாத்துட்டு இருக்க?
தமிழே, ஆதிராவை பத்தி கேட்க மாட்டவன்னு சொன்ன, அத்தை அவளை பத்தி கேட்க அவள.
அவன் தானே மெயின் பிக்சரு, அதான் அவளை வேணும்னு கூட்டு போயிருக்கான். ஐயோ
அத்தை, அவ சாப்பிட்டுட்டு தூங்கிருப்பா அத்தை.
சரி, நான் ரூம்ல போய் பாத்துட்டு வரேன்.
தமிழே
அத்தை, அவ இந்த இந்த ரூம்ல இல்ல, மேல ரூம்ல. நீங்க யாருக்கிட்ட மாட்டீங்க அத்தை.
அதெல்லாம் நான் ஏறிடுவேன், எனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
சொன்னா கேளுங்க அத்தை. அத்தை நீங்க சாப்பிடல அத்தை, நீங்க சாப்பிடுறதுல அத்தை. அத்தை உங்களுக்கு சப்பாத்தி வேணுமா, தோசை வேணுமா, இட்லி வேணுமா அத்தை? நான் உடனே செஞ்சு கொண்டுட்டு வரேன் அத்தை.
எனக்கு ஒண்ணும் வேண்டாம். ஆதிராவை பார்க்கணும், மீனா குட்டிய பார்க்கணும், மீனாவை பார்க்கணும், புரியுதா?
பையன் உடல் விடிஞ்சதன வீட்டுக்கு வரும். அதுக்கு தூங்கிட்டு இருப்பாவ, எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு?
தூங்கிட்டு இருக்காவளா? சரி, நான் பாத்துக்கிட்டேன்.
அன்னக்கிளி அப்படி சொல்லாத அன்னக்கிளி.
நீங்க பேச வேண்டாம். இந்த மழுப்புற வேலை எனக்கு வேண்டாம். நீங்க காலையில கூடி கூடி பிளான போடும் போதே தெரியும் இந்த பேவளில் ஏதோ வேண்டாத வேலை பார்க்க போயிருக்குன்னு. உண்மை சொல்லுங்க, எங்க போயிருக்கு இந்த மூணு?
மூணா நாலு போயிருக்கு.
அவ கிடக்கா, ஒண்ணு இல்லத்த.
பாருங்க, ஏதாவது பிரச்சனையில பிள்ளைல மாட்டிட்டு வந்ததே.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல அன்னக்கிளி.
இன்னும் பத்து நிமிஷத்துல அந்த பிள்ளைல இங்க வரல, அதுக்கப்புறம் நான் இருக்குது. நீங்க மூணு பேரும் இந்த வீட்டுக்குள்ள இருக்க முடியாது, சொல்லிட்டேன்.
அத்தை
இரு, உனக்கு பெசலா இருக்குது. பொறுப்பா இருப்பேன்னு பார்த்தா நீனும் சேர்ந்து விளையாண்டுகிட்டு இருக்க.
பிளாண்டனா பிளான போட்டது பைய உடல் மாட்டிக்கிட்டு தேடுறது நானா? அத்தை, நான் எதுவுமே பண்ணலையே அத்தை.
அப்போ எங்க போயிருக்கான்னு சொல்லு.
அத்தை தெரியாது அத்தை.
சத்தியமா தெரியாது அத்தை.
நீங்க சொல்லுங்க, உண்மை சொல்லுங்க. அவள எங்க போயிருக்காள் ரெண்டு பேரும்?
எங்க எங்க போவாலும் நம்ம பழைய வீட்டுக்கு போயிருக்காளோ என்னமோ.
அங்கதான் கரண்ட் கிடையாது.
ஏதாவது சாமான் வாங்கணும்னு எடுக்க போயிருப்பாள் அத்தை.
என்ன ரெண்டு மணி நேரமாவா? நைட்டு எட்டு மணிக்கு நான் பார்த்தேன். எட்டு மணிக்கு அப்புறம் தான் அவளை காணல. நைட்டு எட்டு மணிக்கு அப்புறம் அவளுக்கு என்ன வேலை இருக்குது? மணி பன்னெண்டு மணி ஆகுது. இப்ப குமார் வருவான், அந்த தினேஷ் வருவான், சதீஷ் எல்லாம் வீட்டுக்குள்ள வர நேரம்.
அவிய வந்தா வந்துட்டு போட்டுமே.
குமார் வந்து குமார் குட்டி எங்கன்னு கேட்டா
ப- ப- பழைய வீட்டுக்கு போயிருக்கான்னு சொல்லுவேன்.
அப்போ அங்க போகல அப்படிதானே?
அத்தை போட்டு வாங்குதா வட்டி.
இவரை பத்தி தெரிஞ்சு நான் வாயை விட்டுருக்கேன் பாரு. அ- அ- அத்தை
விட புள்ளையில போட்டியா அடிச்சிட்டு கிடக்க.
உங்களை தான் அடுக்கணும், முடியல, அதான் அவளை அடுக்கிட்டு இருக்கேன்.
அப்பா பாவம்.
பாரு எப்படி திட்டுறானே.
இந்த சமாளி வேலை அங்க வேண்டாம். ஒண்ணு சொல்லுங்க, அந்த புள்ளையில எங்க போயிருக்குது?
பயப்படாத, கூட விக்கும் போயிருக்கான்.
விக்கியமா? அம்மா மயக்கமே வந்துரும் போலுக்க.
அ- அன்னைக்கு
அங்கே நின்றுங்க, கோத்துல இருக்க.
ஐயோ அப்பா நீங்க சும்மா இருங்கப்பா.
ஆமாப்பா.
விக்கி கூட போயிருக்கானா? அப்படி எங்க தான் போயிருக்காங்க மூணு பேரும்?
நாலு பேரு.
அட எடுபட்டவளே.
அ- அது வந்து மூணு மூணு பேர் தான் அத்தை. பயத்துல வளருதே தமிழ்.
நாலு பேரா? யாரு?
வேற யாரு? ஆ- ஆதிராதான்.
ஐயோ எனக்கு மயக்கமே வந்துட்டேன். அந்த பச்சை பிள்ளை எதுக்கு அனுப்புனிய?
யாரத்த பச்சை பிள்ளை?
ஆதிரா.
அவ பொண்ணு தெரிய பார்க்க போற சந்தோஷம் துள்ளி குதிச்சிட்டு போயிருக்கா. பச்சை பிள்ளையா?
அவதான் வாலண்டியா போயிருக்கா பாத்துக்க.
எதுக்கு?
பொண்ணுத்தர இருப்பான்னு சொன்னாவ அத்தை பிடிங்கிட்டு அத்துட்டு போயிட்டா.
பொண்ணு எங்க இருக்கான்?
காவலுக்கு.
அவன் ஸ்டேஷன்ல இருக்கான்.
அஹ், ஸ்டேஷன் வேலைதான், ஆனா அப்ப ஸ்டேஷன்ல இல்ல.
அப்படின்னா
காவலுக்கு போயிருக்கா.
எங்க?
அவன் தங்கச்சி வீட்டுக்கு தான்.
பொண்ணு தர ஏன் தங்கச்சி வீட்டு காவலுக்கு போயிருக்கானா?
ஆமாத்த, வர வச்சது அந்த விக்ரமும் தான்.
இவன் எதுக்கு அங்க காவலுக்கு போறான்?
அது எல்லாமே விக்ரம் ஏற்பாடு தான்.
சரி, அப்போனாலும் இவங்க எல்லாம் எதுக்கு அங்க போயிருக்காங்க?
போனாங்கன்னு தான் தெரியும், எதுக்கு போனாங்கன்னு தெரியாது. ஆ, இப்ப அங்க என்ன அக்க போர் நடக்குதோ யாருக்கு தெரியும்? யார் யாரு மாட்டிக்கிட்டு முழிக்காவலோ. போயிருக்கிறது யாரு? வில்லங்கமா போயிருக்கு.
அப்ப நாலு பேரும் அங்கதான் போயிருக்காங்களா?
இப்ப வந்துருவேன் பய வழியில போச்சுது. ஆனா இன்ன வரைக்கும் வர காணோம். எப்படியாவது அத்தை சமாளிச்சிருங்க, பன்னெண்டு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துருவோன்னு சொன்ன அளவ நம்பி அனுப்புனேன். இன்னும் வீடு வந்து சேரல. சொல்லுங்க அத்தை, தப்பு என் மேலயா அவ மேலயா? நீங்க சொல்லுங்க அத்தை.
உன்ட்டெல்லாம் பேசிட்டு இருக்க பாரு, உன்னெல்லாம் ஓட விட்டு அடிக்கணும் பாத்துக்க.
இந்த மீனா பையன் என் மாமியார்ட்ட நான் திட்டு வாங்கிட்டேன்.
நடிக்காத தமிழ், உனக்கு ஒர்க் அவுட் ஆகல.
எங்க அழுத மூஞ்ச காட்டு.
இங்க பாத்தீங்களா?
பாவம் பிள்ளைக்கு மூளை குழம்பி போச்சு நினைக்க.
தங்கமே, எம்மா தமிழே.
என்னப்பா?
ஆமா, பிள்ளைக்கு மூளை குழம்பு போச்சு. இப்படி பழாப்படுத்தினா அவளுக்கு என்னதான் பண்ணுவா?
என்ன ஆச்சு இவளுக்கு?
அத்தை ஒண்ணு இல்ல எப்படி தான் நான் இருக்கேன், நல்லா இருக்கேன் அத்தை. அத்தை எங்களை விட்டுருங்க அத்தை, என்னால முடியாது அத்தை. நான் ஒண்ணுமே பண்ணல அத்தை. பயவுல தான் பிளான போட்டுச்சுட்டு சரி போயிட்டு வாங்க, பன்னெண்டு மணிக்கெல்லாம் வீட்டை பார்க்க வந்துருங்கன்னு சொல்லி நம்பி அனுப்புனேன் அத்தை. இப்படி உங்ககிட்ட என்ன கோத்து விட்டுட்டு போயிட்டு அத்தை.
அத்தி தமிழுக்கு என்னமோ ஆயி போச்சுது.
என்ன ஆச்சு இவளுக்கு?
எல்லாம் ஒன்னால்தான். பச்சை பிள்ளைய மிரட்டுனா.
நான் மிரட்டினா உங்ககிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஐயோ தப்புதாத்த, எங்களை மன்னிச்சிருங்கத்த. உங்ககிட்ட கேட்காம பண்ணுனது மிகப்பெரிய தவறுன்னு நாங்க ஒத்துக்கிட்டுதாமத்த. பய உலையில பன்னெண்டு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துருவோம், எப்படியாவது சமாளிச்சிருங்கன்னு நம்பி சொல்லிட்டு போச்சு வத்த. அதனால தான் காப்பாத்திக்கிட்டு இருக்கோம். பய உலையில ரெண்டு மணி ஆகுதுன்னு வீடு வந்து சேரலையே. நாங்க என்ன பண்ணுவோம் யாது பண்ணுவோம்னு எங்களுக்கு ஒண்ணுமே புரியலையத்தே. அத்தே அத்தே, நாங்க ஒரு எட்டு என்ன பார்த்துட்டு வரட்டுமா அத்தே?
இங்க பாரு, பச்சை பிள்ளைல இப்படிலாம் அதட்டாத. ரெண்டு பயத்துல என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கு.
ஆமாத்தே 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 ஆமாத்தே, நாங்க செஞ்சது தப்பு தான் தே, நாங்க செஞ்சது தப்பு தான் தே. மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டோமத்தே, மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டோமத்தே, எங்களை மன்னிச்சிருங்கத்தே.
என்னம்மா ரெண்டு சமாளிக்குது?
இதை என்ன நம்ப சொல்லுவீங்க? இவ்வளவு ரெண்டு பேரும் பிளான போட்டு என்ன சமாளிச்சிட்டு இருக்காங்க. நான் உங்களை திட்ட கூடாதான். என்ன நீ போங்க. ஆனா ஒண்ணு, இன்னும் ஒரு மணி நேரத்துல அது நாலு பேரும் இங்க வரல, நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
சப்பா சப்பா,
என்னம்மா
ஏதாவது பண்ணுங்கப்பா, ஏதாவது பண்ணுங்க, ஏதாவது பண்ணுங்க.
ஏதாவது பண்ணுங்கன்னா நான் என்ன பண்ணட்டும்?
இன்னும் அரை மணி நேரத்துல அத்தை திரும்பி வருவாவ. அதுக்குள்ள இந்த பய உலையில வந்துச்சுன்னா நாங்க தப்பிச்சோம், இல்லைன்னா எங்க நிலைமைய யாராலையும் காப்பாத்தவே முடியாது. அத்தைய பத்தி நல்லா தெரிஞ்சு இந்த வேலையை பார்த்தோம் பாருங்க.
என்ன எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க, என்ன விஷயம்? என்கிட்டயே சொன்னீங்கன்னா நானும் சந்தோஷப்பட்டுக்கிடுவேன். என்னத்தே எல்லாரும் இவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்க? என்ன ஆடலும் பாடலாம் நடந்துகிட்டு இருக்குது?
ஐயோ, மருமக்க மாதிரிலாம் ஒண்ணு போல அமைஞ்சிருக்குது. இவ்வளவு பயத்துல நின்னு ஆடிக்கிட்டு இருக்காள்வ. அது தெரியாம இவன் எதுக்கு ஆடிக்கிட்டு இருக்கா?
சொல்லுங்க அத்தை, ஏன் இவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்க?
ஆமா தேன்மொழி.
சொல்லுங்கப்பா, நீங்களும் ஆடுங்கப்பா, எல்லாரும் ஹாப்பியா இருக்காங்கல்ல, நீங்களும் ஹாப்பியா இருங்க. நாங்க இப்ப எதுக்கு ஆடுறோம்னு உனக்கு தெரியுமா? அத கேட்க தானே வந்திருக்கேன், சொல்லுங்க அத்தை. வேற ஒண்ணும் இல்ல அத்தை, எங்களை ஓட விட்டு அடிக்க போறாவ. ஏன்?
நாங்க பார்த்த வேலை அப்படி.
அப்ப நீங்க சந்தோஷத்துல ஆடலையா? ஆஹா, எப்படி சமாளிக்கலாம்னு டான்ஸ் ஆடிக்கிட்டே சமாளிச்சுக்கிட்டு இருக்கோம்.
அட நான் பெத்த பவனே, நான் பயத்துல ஆடிக்கிட்டு இருக்கேன்டா, போய் ஒழுங்கா தூங்கிரு சொல்லிவிட்டேன்.
எங்க அம்மா என்ன அழகா டான்ஸ்
வேண்டாம்டா, போய் தூங்கு போ.
அப்படி ஐயா ராசா, தயவுசெய்து உங்க அப்பா கிட்ட மட்டும் சொல்லிடாதன்னு.
அப்பா கிட்ட தானே
எதை செய்யாதன்னு சொல்லுதம்மா, அததான் மொத வேலையா செஞ்சு முடிக்க இந்த பையன் அவளே. ஐயய்யா, இப்ப மதன் வருவாவளே.
எம்மா நானும் வந்துட்டேன்.
வா வா, நீ மட்டும் தான் கொஞ்சம் குறைஞ்சது, வந்து ஆடு.
அத்தே, அன்னைக்கு சொன்ன ஒத்த வார்த்தைக்காக குடும்பமே இப்படி ஆயிப்போச்சுதே. அப்ப என் நிலைமெல்லாம்? அப்ப நானும் ஆடிட வேண்டியதானே?
இன்னும் என்னப்பா வெயிட் பண்ணிக்கிட்டு? ஆடுங்கப்பா.
எப்படி வந்து சிக்கிருக்க அன்னக்கிளி?
நாலு பேரும் வீட்டுக்குள்ள வரணும்.
இப்ப அந்த பெயவழியில அங்க என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம் யாருக்கு தெரியும்? வான்னு சொன்னாலும் வராதுவளே. இன்னைக்கு நான் என்ன பாடுபட போறேனோ தெரியலையே.
வேற என்ன, விடிய விடிய ஆடிட வேண்டியதான், வேற தப்பிக்கிறதுக்கு வழியே இல்ல.
இவ்வளவு ரெண்டு பேரும் பயத்துல ஆடுதா. தேன்மொழி எதுக்கு ஆடிக்கிட்டு இருக்கா?
நல்லா இருக்குப்பா, அதான் ஆடிக்கிட்டு இருக்கேன். ஆமா, இதெல்லாம் என்ன பிரச்சனையில மாட்டிட்டு இருக்காவ?
அப்போ பிரச்சனையில இருக்கான்னு உனக்கு தெரியுது.
சும்மா எதுக்கு இதெல்லாம் ஆட போறாவ? இரு, உனக்கு வரும் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம். ஓ, கல்யாணம் முடிஞ்சாலே பிரச்சனை தானே? கல்யாணமே பிரச்சனை தானே.
ஆமா, ஆடுறதை இப்பவுமே ஆடிக்க, வேற இப்படி பயத்துலதான் ஆட வேண்டியதும் பாத்துக்க.
அப்ப நீங்க பயத்துல தான் ஆடிட்டு இருக்கீங்களா? பரவே, உன்ன மாதிரி சந்தோஷத்துல ஆடிட்டு இருக்கோம்னு நினைச்சிட்டு இருக்கியோ? அம்மா, நல்லா ஆடுங்கம்மா. டன் நக்கட டக்கட டகுன் டன் நக்கட டக்கட டகுன் டன் நக்கட டக்கட டகுன்.
இவன் ஒருத்தன் வீட்டுல எழுதி ரெடியா தான் வாங்கி வச்சிருப்பான் போலுக்கு. மருமக்க மரான பேரம் பேத்திகள் கொட்டடிக்க பிரமாதம். அண்ணங்களே,
போன நாளும் வீடு திரும்பணும்.
என்ன என்ன நடக்குதுங்க? வாயா ராசா, நீ ஒருத்தன் தான் பாக்கி வா.
தமிழு மதன்னு வந்துட்டாவ. தமிழு என்ன பண்ண போறேன்னு தெரியலையே தமிழு.
நம்ம வெப்பன்ஸ கையில எடுத்துரு.
கரெக்ட்.
அது என்ன வெப்பன்ஸ்?
பொறுத்திருந்து பாருங்கப்பா. இப்படிதானே நாங்க பல வருஷமா சமாளிச்சுக்கிட்டு இருக்கோம்.
பல வருஷமா இப்படிதான் சமாளிச்சிட்டு இருக்கீங்களா?
ஆமாப்பா, இப்ப ஆரம்பிப்பா பாருங்க. அப்புறம் தினேஷ் வந்தனா நான் ஆரம்பிப்பேன் பாருங்க.
ஏன் இவ்வளவு நேரம்னு கேட்டேன். ஐயோ அப்பா, உங்க புள்ளைய படாத பாடுபடுத்துற மாதிரி தப்பாலாம் நினைச்சிடாதீங்க. இப்படி ஏதாவது ஒண்ணு பண்ணுனாதான் அவைய பாட்டுக்கு உள்ள போவாவ. நாங்க அமைதலா இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், என்னமோ நாங்க பெரிய தப்பு பண்ணிட்டதா நினைச்சு அவையெல்லாம் ரொம்ப யோக்கிய சிகாமணி மாதிரி எங்களை கேள்வியா கேட்டு கொல்லுவாவ பாத்துக்கங்க. அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு தான் நாங்க முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டது.
சுப்பா, கண்ணு கட்டுதே. என்ன சம்பவம் இது? என்ன ஆட்டம் பாட்டமா இருக்கு நம்ம வீடு? என்ன
உங்களை தான் கேக்குறேன், எதுக்கு இவ்வளவு நேரம்னு?
அது அது வந்து புள்ள சிக்கிட்டான். அது வந்து செம்பகவல்லி, அது வந்து
விடாத விடாத, மதன் ஏதோ தப்பு பண்ணிட்டு வந்திருக்காவ, விடாத விடாத.
தினேசே.
செம்பகவல்லி
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க, எங்க போயிட்டு வந்திய?
முத ஆடாம நில்லு, எதுக்கு இந்த ஆட்டம்?
எப்போ ரொம்ப நேரமா ஆடிக்கிட்டே தான்ப்பா இருக்காங்க.
அதான்டா ஏன்?
பாட்டி என்னமோ கேள்வி கேட்டாங்க, அதை சமாளிக்க முடியாம தான் இந்த ஆட்டம்.
ஓ, அதை சமாளிக்க முடியாம ஆடிட்டு என்ன குற்றவாளி மாதிரி நிறுத்தி நீ கேள்வி கட்டுக்கிட்டு இருக்க?
நான் பெத்ததை பத்தியிலப்பா எப்படி போட்டு கொடுத்துட்டுன்னு.
ஐயோ என்னால முடியல. என்ன பண்ணிருக்கவ எல்லாரும் சேர்ந்து?
பெருசா என்னமோ பண்ணிருக்காப்பா, அதை மறைக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி.
இரு, இட்லியில நாளைக்கு உப்பு போட்டு வச்சு தரேன்.
முதல்ல டான்ஸ் நிப்பாட்டு தானே.
நான் எங்கெங்க டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கேன்?
டா நான் ஆடிட்டு இருக்கேன், இதுக்கு பேர் என்னது? ஐயோ மௌனே, அவ டான்ஸ் ஆடல, பயத்துல ஆடிக்கிட்டு இருக்கா. பயத்துல ஆடிக்கிட்டு இருக்காளா? எதுக்கு?
பார்த்த வேலை அப்படிப்பா.
டேய், உன்னை எட்டிட்டு மிதிச்சேன்னு வச்சுக்க.
என்ன என்னாச்சுது? நான் கூட பயந்துட்டேன், நம்மளதான் கண்டுபிடிச்சிட்டான்னு. இங்க வேற ஏதோ பிரச்சனையில மாட்டிருக்காவ. நம்ம விஷயம் தெரியாது இல்ல? தெரியாதுன்னு நினைக்கிறேன், பாப்போம். மதனே தப்பி தவிர கூட வாயை திறந்துடாதீங்க. என்ன எங்க நானும் சேர்ந்தா மாட்டுவேன். இங்க வேற அம்மாக்கு மட்டும் தெரிஞ்சதோ.
ஓஹோ, கதை அப்படி போதும். எம்மோ
என்ன அத உங்க அப்பாட்ட என்ன காட்டி கொடுத்திய?
எம்மோ, உங்களை விட அப்பா ஏதோ பெருசா பண்ணிட்டு வந்திருக்காங்க. மதன் அப்பாவும் தினேஷ் அப்பாவும் கொஞ்சம் கொஞ்சம் பேசிக்கிட்டு இருக்காங்கம்மா. என்னடா சொல்ற? ஆமாம்மா, நீ வாய் திறக்கல, நான் வாய் திறக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்ப ஏதோ பெருசா பண்ணிட்டு வந்திருக்காங்கம்மா, விட்டாதீங்கம்மா.
ரெண்டு பேரும் இன்னைக்கு செத்தானுவ. ஆளு எங்க உட்கார வச்சிருக்கீங்க? ஹோட்டல்ல தான். பயமா தான் இருக்குது. நான் பேசாம தமிழ்ல சொல்லிடட்டா? அவ்வளவுதான், சோலி முடிஞ்சது.
என்னங்க
என்ன சம்பவம்?
ஹோட்டல்ல யாரங்க வச்சுட்டு வந்திருக்கிய?
ஆகா, நம்பிடாதீங்க, போட்டு வாங்குவா. நாம உடனே ஏதாவது சொல்லுவோம்ல, அதை வச்சு பாயிண்ட வச்சு பிடிச்சுக்கிடுவா. எப்படி தப்பிக்க போறேன்னு தெரியலையே. சரி, நீ என்ன தப்பு பண்ணி டான்ஸ் ஆடிட்டு இருக்க?
நான் உங்ககிட்ட கேள்வி கேட்டா என்ன மடக்குனா நான் மறந்துடுவேன் நினைச்சிட்டீங்களா? சொல்லுங்க, ஹோட்டல்ல யார வச்சுட்டு வந்திருக்கீங்கன்னு.
அது தெரிஞ்சுதான் கேட்காலோ. ஹோட்டல்ல யாருடா இருக்கா? ஐயோ அப்பா, அவ என்ன மடக்கிறதுக்காக கேள்வி கேட்கறா, நீங்க வேற. மடக்கிறதுக்காக கேள்வி கேட்டாளா? ஆஹ், அப்படியே நாங்க ஏதாவது சொல்லுவோமா? அதனால எங்க மடக்கிறதுக்கு என்னப்பா ஆத்தி.
அப்படின்னா யாரோ ஹோட்டல்ல இருக்காவ அப்படிதானே?
எப்படி இப்படி எல்லாம் யோசிக்கீங்க?
எங்க சொல்லுங்க.
நீ என்ன தப்பு பண்ண இப்படி டான்ஸ் ஆடிட்டு இருக்க?
என்ன நாலு பேர் வந்துட்டாங்களா என்ன?
என்னதான் நடக்குது நம்ம வீட்டுல? ஐயோ அத்தை விட மாட்டா பொழுக்கமா. இந்த பிள்ளைக்கு ஒரு போன் யாரும் அடிய.
போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு போயிருக்காவப்பா.
ஏன்
ஐயோ, வேலை பார்த்துட்டு இருக்கும்போது நான் போன் அடிச்சிட்டோம்னா அதுக்கு தான் பயம். ஒளியில் நானும் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்குது.
ஒண்ணும் பண்ண முடியாது, அவி நாலு பேரும் வீடு வந்து சேர்ந்தாதான் உண்டு.
என்ன வேலை பார்த்துட்டு இருக்காவ தமிழே?
அது ஒண்ணு இல்லைங்க, எல்லாம் சரியா இருங்குங்க. சரிங்க, நீங்க சொல்லுங்க, ஹோட்டல்ல யார வச்சுட்டு வந்திருக்கீங்க?
எப்படி மடக்குதா பத்தியலா? எப்படி இப்படி எல்லாம் மடக்குதாள்வ? ஐயோ இது குடும்பமான கேக்குறேன், இல்ல தெரியாம தான் கேட்க, இது குடும்பமான கேக்குற.
நாலு பேர் வந்துட்டாங்களா என்ன?
ஐயோ இரமா, நானே போய் கூட்டிட்டு வாரேன்.
டூ லேட்டுப்பா. இப்ப இந்த நானும் வேற ஆபரேஷனுக்கு ரெடி பண்ணிருப்பாவ.
ஏமா கரண்ட் மட்டும் தானே கட் பண்ணிட்டு போனாவ?
அது சொன்னது, ஆனா செய்யறது அங்க வேறையா தான் இருக்கும். இப்ப அங்க வேற பிளான போட்டு பண்ணிருப்பாவ.
எங்க போயிருக்கு நானும்?
எங்க உங்க வீட்டுக்கு தாங்க, உங்க வீட்டுக்கு தாங்க.
எனக்கு லைட்டா மயக்கம் வர மாதிரியே இருக்குது செம்பகல்லி.
ஆமாங்க, மயக்கமே வந்துருங்க.
ஓட விட்டு அடிச்சுவிட. எங்க அப்பா பத்தி தெரிஞ்சுமா எங்க வீட்டுக்கு நாளை அனுப்புன. கரண்ட மட்டும் தான்டா கட் பண்ண போறேன்ட்டு போனாவ. இவ்வளவு நேரம் வீடு வந்து சேரலையே. இது குடும்பமானு கேட்க இல்ல தெரியாம தான் கேட்க, இது குடும்பமானு கேக்குறேன். ஐயோ இப்ப என்ன பண்ண? டேய் வாடா, நம்ம ரெண்டு பேரும் ஒரு எட்டு பாத்துட்டு வந்துடலாம். என் அப்பங்கண்ணுல மட்டும் நான் பட்டேன் அவ்வளவுதான். நான் வரேன், வேற வழி வாங்க.
எங்க ரொம்ப வேஸ்ட்டுங்க.
என்ன வேஸ்ட்?
இப்ப வேற பிளான போட்டிருப்பாவங்க, வேற பிளான போட்டிருப்பாவங்க. அவிய பிளான போட்டு போனதே வேறங்க வேறங்க. அது விக்கிக்கு கூட தெரியாதுங்க, விக்கிக்கு கூட தெரியாதுங்க. பிளான போட்டது மீனா குட்டிங்க, மீனா குட்டிங்க.